Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்.
அழகரத்தினம் நிஷாந்தன், செய்தி ஆசிரியர் ராசலிங்கம் ரவி ரகு.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
கணினி கட்டமைப்பு செயலிழந்தமையால் நாடளாவிய ரீதியில் கடவுச்சீட்டு விநியோகம் பாதிப்படைந்துள்ளது. கொழும்பு மாநகர சபை எல்லைக்குள் உடலங்களை அடக்கம் செய்வதற்கான கட்டணங்கள் நீக்கப்பட்டுள்ளன. பால்நிலை மாற்று அறுவை சிகிச்சை வழக்கு அனுர, மைத்திரி மற்றும் ரணிலுக்கு அறிவித்தல் அனுப்புமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டி துப்பாக்கி சூடு கொழும்பு விசேட விசாரணை பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பிக்க உள்ளனர். கனடா துப்பாக்கி சூடு தொடர்பில் இலங்கை அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. நீண்டகால போராட்டத்திற்கு பின்னர் பங்களாதேஷின் பொதுத் தேர்தல் இன்று நடைபெறுகிறது.
உள்நாட்டுச் செய்திகள்.
குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கணினி கட்டமைப்பு செயலிழந்துள்ளதால் நாடளாவிய ரீதியில் கடவுச்சீட்டு விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை கடமைகளை ஆரம்பிக்கும் போதே தொழில்நுட்ப கட்டமைப்பில் சிக்கல் ஏற்பட்டதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் ஊடக பேச்சாளர் YPS Mahesh Karunadasa எமது செய்திச் சபைக்கு தெரிவித்தார். இதன் காரணமாக தலைமை மற்றும் பிராந்திய அலுவலகங்களின் செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் கணினி கட்டமைப்பில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப சிக்கலை நிவர்த்திக்க தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார். எனினும் இன்றைய நாளுக்குள் அதனை சீர் செய்ய முடியுமா என்பதை கூற முடியாதுள்ளதால் அவசர தேவை இல்லாதவர்கள் நாளை வெள்ளிக்கிழமையை தவிர்த்து எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வோரை தமது அலுவலகங்களுக்கு செல்லுமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதனால் தேவையற்ற அசௌகரியங்களை தவிர்த்துக் கொள்ள முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் இன்று முன்பதிவு இலக்கங்கள் வழங்கப்பட்டவர்களுக்கு அடுத்த வாரம் முன்னுரிமை அடிப்படையில் கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படும் எனவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் ஊடக பேச்சாளர் YPS Mahesh Karunadasa எமது செய்திச் சபைக்கு சுட்டிக்காட்டியுள்ளார்.
கொழும்பு மாநகர சபையினால் நிர்வகிக்கப்படும் மயானங்களில் இதுவரை காலமும் வசூலிக்கப்பட்டு வந்த தகன மற்றும் அடக்க கட்டணங்கள் அனைத்தும் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் நீக்கப்பட்டுள்ளன. கொழும்பு மாநகர சபை கூட்டத்தின் போது மாநகர முதல்வர் ராய் கலி பல்தசார் இதற்கான முன்மொழிவை சமர்ப்பித்தார். இந்த நிலையில் மாநகர சபை உறுப்பினர்களின் முழுமையான ஆதரவுடன் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு மாநகர சபையின் எல்லைக்குள் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் பொரளை, யாவத்த, மாதம்பிட்டிய மற்றும் கிருளப்பனை ஆகிய பொது மயானங்களில் இறுதி கிரியைகளை முன்னெடுக்கும் போது இனி எந்தவித கட்டணங்களையும் செலுத்த தேவையில்லை. முன்னதாக உடலம் ஒன்றை தகனம் செய்வதற்காக 10,000 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்பட்டது. இந்த கட்டணம் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு பெரும் சுமையாக இருந்த நிலையில் தற்போதைய பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு இந்த மனிதாபிமான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர முதல்வர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க மற்றும் தற்போதைய ஜனாதிபதி, சட்டமா அதிபர் உள்ளிட்ட சில தரப்பினருக்கு அறிவித்தல் அனுப்புமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஒரு வாரத்திற்குள் குறித்த அறிவித்தல்கள் அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என உயர் நீதியரசர்கள் ஆயம் மனுதாரர்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. இலங்கையில் உள்ள பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு இயற்கை உயிரியல் கோட்பாடுகளுக்கு மாறாக சுய விருப்பின் அடிப்படையில் சத்திர சிகிச்சைகளூடாக பாலியல் அடையாளங்களை மாற்றிக் கொள்வதற்கான வசதிகளை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கு கடந்த அரசாங்கங்களும் தற்போதைய அரசாங்கமும் நடவடிக்கை எடுத்துள்ளதாக மனுதாரர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதற்கான சுற்று நிருபம் சட்டவிரோதமானது என தீர்ப்பளிக்குமாறு கோரியே உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இலங்கை வான்படையிலிருந்து ஓய்வு பெற்றுள்ள சாந்த குணதிலக என்பவரினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன, நீதியரசர்களான ஷிரான் குணரட்ன மற்றும் அச்சல வெங்கப்புலி ஆகியோர் அடங்கிய ஆயம் முன்னிலையில் குறித்த மனு பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதிகளுக்கு அறிவித்தல் அனுப்புமாறு உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் மனு மீதான அடுத்த கட்ட பரிசீலனையை எதிர்வரும் ஜூலை மாதம் 20ஆம் திகதி நடத்துவதற்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு கொழும்பு விசேட விசாரணை பிரிவினருக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு பணிப்புரை விடுத்துள்ளது. அதன்படி சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் செயற்பட்ட விதம் குறித்து விசேட விசாரணை பிரிவினரால் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார்.
சம்பவ இடத்தில் முன்னெடுக்கப்படும் கள ஆய்வு, உயிரிழந்த இளைஞரின் உடற்கூற்று பரிசோதனை அறிக்கை, காவல்துறையின் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் வாக்குமூலங்கள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டார். இதனூடாக காவல்துறையினர் தமக்கான அதிகபட்ச அதிகாரத்திற்கு மேலதிகமாக செயற்பட்டுள்ளார்களா என்பது தொடர்பிலும் விசாரணை மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தமது சொந்த பிரேரணையினூடாக பிரத்யேக விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. முன்னதாக கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலை யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டி பகுதியில் காவல்துறையினர் கட்டளையை மீறி பயணித்த சிற்றூர்த்தி மீது துப்பாக்கி சூடு நடத்தினர். இதன்போது சிற்றூர்த்தியை செலுத்திய இளைஞர் உயிரிழந்தார்.
கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் தனது கவனத்தை செலுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கனடா அரசாங்கத்திற்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் இதனை பதிவிட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் 8 பேர் கொல்லப்பட்டதுடன் குறைந்தது 25 பேர் காயமடைந்துள்ளனர். பாடசாலையொன்றில் நடந்த இந்த துயரமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தால் தான் மிகவும் வருத்தமடைந்ததாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் கூறியுள்ளார். இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டுமென பிரார்த்திப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆழ்ந்த கடினமான நேரத்தில் அவர்கள் வலிமை, ஆறுதல் மற்றும் அமைதியை காண வேண்டும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் அண்மையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் தாக்குதல்தாரி 18 வயதானவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அத்துடன் இந்த தாக்குதலை தொடர்ந்து சந்தேக நபர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாக அந்த நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது. சந்தேக நபர் கடந்த காலங்களில் மனநல பாதிப்புகளுக்கு உள்ளாகியிருந்ததாகவும் அவரது வீட்டிற்கு காவல்துறை பல முறை நேரில் சென்று விசாரணை நடத்தியிருந்ததாகவும் தெரியவந்துள்ளது. அத்துடன் அவர் வைத்திருந்த துப்பாக்கி உரிமம் காலாவதியாகி இருந்தமையும் கண்டறியப்பட்டுள்ளது.
நாட்டில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் நிலுவையில் இருக்கும் மருந்துகள் தொடர்பில் மாதாந்தம் அறிக்கை தயார் செய்யப்பட வேண்டும் என சுகாதார பிரதியமைச்சர் ஹன்சக விஜயமுனி அறிவுறுத்தியுள்ளார். இதனூடாக மருந்து தட்டுப்பாடு ஏற்படுவதை தவிர்த்துக் கொள்ள முடியும் எனவும் Sooriyan செய்தி சேவைக்கு பிரதியமைச்சர் குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பில் அனைத்து மருத்துவமனைகளுக்கும் அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
MSD එකෙන් සප්ලයි කරන අය MSD එකට හැම මාසෙම ඩ්‍රග් රිවිවින් කමිටි තියලා රිපෝට් එක එවන්න ඕන. අනිත් අය ප්‍රොවින්ෂල් සප්ලයි ඩිවිෂන්ස් වලට එවන්න ඕන. ප්‍රොවින්ෂල් සප්ලයි ඩිවිෂන් වලට එවන ඒවාත් ආයිත් MSD එකට එනවා. එතකොට අපිට හැමතැනම තියෙන කන්ඩිෂන් එක ගැන අවබෝධයක් හරියටම ගන්න පුළුවන්.
அதற்கமைய மாகாண மருத்துவமனைகள் மாகாண அமைச்சிடமும் மத்திய அரசின் பொறுப்பில் உள்ள மருத்துவமனைகள் மத்திய சுகாதார அமைச்சிடமும் அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என சுகாதார பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். மருந்து விநியோக பிரிவுக்கு இந்த தரவுகள் மாதாந்தம் கிடைக்கும் போது அதற்கான உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை நாட்டில் அநேகமான பகுதிகளில் தற்போது ஏற்பட்டுள்ள வைரஸ் தொற்று தொடர்பிலும் மருத்துவ ஆராய்ச்சி நிர்வாகம் தொடர்ந்தும் கண்காணித்து வருவதாக பிரதியமைச்சர் கூறியுள்ளார். அதன்படி தேவையான மாதிரிகள் பெறப்பட்டு தமது ஆய்வுகளை நடத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பாரிய நோய் தொற்று தொடர்பான எந்தவித அச்சுறுத்தல்களும் நாட்டில் ஏற்படவில்லை எனவும் சுகாதார பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி மேலும் சுட்டிக்காட்டினார்.
இலங்கை மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியன இணைந்து ஐரோப்பிய ஒன்றிய இலங்கை கூட்டு ஆணைக்குழுவின் 27வது மாநாட்டை இன்று கொழும்பில் நடத்தவுள்ளன. ஆளுகை, மனித உரிமைகள், வர்த்தக மேம்பாட்டு ஒத்துழைப்பு உள்ளிட்ட பிராந்திய முன்னுரிமைகள் உள்ளிட்ட பல துறைகளில் கூட்டாண்மையை மதிப்பாய்வு செய்து வலுப்படுத்த இந்த மாநாட்டினூடாக எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன்படி இரண்டு தரப்பிலிருந்தும் சிரேஷ்ட அதிகாரிகளை ஒன்றிணைக்கும் உயர்மட்ட கூட்டம் நடைபெறும் என வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் அருணி ரணராஜா மற்றும் ஐரோப்பிய வெளிவிவகார நடவடிக்கை சேவையின் ஆசிய மற்றும் பசிபிக் பிராந்தியத்திற்கான பதில் நிர்வாக பணிப்பாளர் பாவோலா வபலோனி ஆகியோர் இணைந்து இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கவுள்ளனர்.
மஸ்கெலியா சாமிமலை கவரவெல பகுதியில் பெருந்தோட்ட தொழிலாளர்களால் முன்னெடுக்கப்பட்ட உணவு தவிர்ப்பு போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது. கவரவெல தோட்ட முகாமையாளரால் பணி நிறுத்தம் செய்யப்பட்ட 8 தொழிலாளர்கள் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அவர்களில் 3 பேர் நோய்வாய்ப்பட்ட நிலையில் மஸ்கெலியா மருத்துவமனையில் நேற்று அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட குறித்த தொழிலாளர்கள் மீண்டும் பணிக்கு செல்வதற்கு தோட்ட நிர்வாகத்தினால் எழுத்து மூலம் அறிவித்தல் வழங்கப்பட்டதை அடுத்து உணவு தவிர்ப்பு போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது.
கதிர்காமம் புத்தல வீதியில் காட்டு யானையை நிழற்படம் எடுக்க முயன்ற ரஷ்ய பெண்ணொருவர் அந்த யானையின் தாக்குதலுக்கு உள்ளாகி பலத்த காயமடைந்துள்ளார். வீதியோரம் நின்ற யானையை பார்ப்பதற்காக வாகனத்திலிருந்து இறங்கிய குறித்த பெண் அந்த யானைக்கு அருகில் சென்று நிழற்படம் எடுக்க முயன்றபோது யானை அவரை தாக்கியுள்ளது. இதன்போது பலத்த காயமடைந்து கதிர்காமம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக ஹம்பாந்தோட்டை பொது மருத்துவமனைக்கு அவர் மாற்றப்பட்டார்.
எனினும் அவருடன் சென்ற கணவர் காயமின்றி தப்பியுள்ளார். புத்தல கதிர்காமம் வீதி யால தேசிய பூங்காவிற்கு அருகாமையில் அமைந்துள்ளதால் அங்கு அடிக்கடி யானைகள் நடமாடுகின்றன. இதன் காரணமாக குறித்த பாதையில் பயணிப்போர் வாகனத்தை விட்டு இறங்க வேண்டாம் என்றும் யானையை கண்டால் எந்த காரணம் கொண்டும் வாகனத்தை விட்டு வெளியே வரக்கூடாது என்றும் அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் அவற்றுக்கு உணவு வழங்க வேண்டாம் என்று தெரிவித்துள்ள அதிகாரிகள் யானைகளுக்கு உணவளிப்பது சட்டப்படி குற்றமாகும் என்றும் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் யானையை கண்டவுடன் சத்தம் எழுப்புவதையோ அல்லது அதிக வெளிச்சம் தரும் கேமராக்களை பயன்படுத்துவதையோ தவிர்க்க வேண்டும் என்றும் வனத்துறை அதிகாரிகள் கோரியுள்ளனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
இஸ்ரேலிய ஜனாதிபதியின் ஆஸ்திரேலியாவிற்கான விஜயத்தின் இறுதி நாளான இன்று மெல்பர்ன் நகரில் பாரிய எதிர்ப்பு போராட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னதாக சிட்னி மற்றும் கன்பரா ஆகிய நகரங்களில் இடம்பெற்ற வன்முறை போராட்டங்களைத் தொடர்ந்து மெல்பர்ன் நகரில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கடந்த டிசம்பர் மாதம் சிட்னியின் பொண்டி பீச் பகுதியில் யூதர்களின் ஹனுகா விழாவின் போது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு ஆஸ்திரேலிய பிரதமரின் அழைப்பின் பேரில் இஸ்ரேலிய ஜனாதிபதி விஜயம் மேற்கொண்டிருந்தார். எனினும் அவரது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த சில நாட்களாக ஆஸ்திரேலியாவின் பிரதான நகரங்களில் பாலஸ்தீன ஆதரவாளர்களால் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முன்னதாக சிட்னியில் இடம்பெற்ற போராட்டங்களின் போது காவல்துறையினர் மிளகுத்தூள் பிரயோகம் செய்ததோடு பல போராட்டக்காரர்களை கைது செய்தனர். இந்த நிலையில் அவரின் ஆஸ்திரேலிய பயணத்தின் இறுதி நாளான இன்று மெல்பர்ன் நகருக்கு செல்ல உள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக அங்குள்ள பிரதான வீதிகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு போராட்டங்களை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளனர். மெல்பர்ன் நகரின் போக்குவரத்து இன்று ஸ்தம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதுடன் கலகம் தடுப்பு காவல்துறையினர் பெருமளவில் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பங்களாதேஷில் கடந்த 2024ஆம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட மாணவர் போராட்டங்களினால் ஷேக் ஹசீனாவின் 15 ஆண்டுகால ஆட்சி நிறைவுக்கு வந்த பின்னர் அந்த நாட்டின் முதலாவது பொதுத் தேர்தல் இன்று நடைபெறுகிறது.
பங்களாதேஷில் இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வரும் நிலையில் பொதுத் தேர்தல் நடைபெறுகின்றது. வன்முறை அச்சங்களுக்கு மத்தியில் பலத்த பாதுகாப்புடன் தற்போது வாக்கெடுப்பு இடம்பெற்று வருவதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இன்றைய தேர்தலில் சுமார் 127 மில்லியன் வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சிக்கு இந்த தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்க்கட்சியான பங்களாதேசிய தேசிய கட்சி மற்றும் ஜமாத்தி இஸ்லாமி ஆகிய கட்சிகளுக்கிடையே கடும் போட்டி நிலவுகிறது. குறிப்பாக சுமார் 40% அதிகமான இளம் வாக்காளர்களின் வாக்குகள் இந்த தேர்தலில் இறுதி முடிவை தீர்மானிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள். வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
உலகச் சந்தையில் கடந்த சில நாட்களாக ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வந்த தங்கம் மற்றும் வெள்ளி ஆகியவற்றின் விலைகள் இன்று மீண்டும் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளன. இதற்கமைய ஒரு அவுன்ஸ் தங்கம் 2.62% அதிகரித்து $5,076 உயர்ந்துள்ளது. அதே நேரம் வெள்ளியின் விலையும் அதிகரித்து ஒரு அவுன்ஸ் $84.14 விற்பனை செய்யப்படுகின்றது. முன்னதாக வெள்ளியின் விலை 3% வரை சரிவடைந்திருந்த நிலையில் இன்று மீண்டும் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இந்த நிலையில் உள்நாட்டுச் சந்தையிலும் நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலையில் மாற்றங்கள் ஏற்படவில்லை என அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய 24 கரட் தங்க பவுன் ஒன்று 3,95,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. 22 கரட் தங்கம் பவுன் ஒன்று 3,65,400 ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் 16வது போட்டியில் இலங்கை மற்றும் ஓமான் ஆகிய அணிகள் இன்று பல பரீட்சை நடத்தி வருகின்றன. கண்டி பல்லேகலையில் இடம்பெற்று வரும் இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஓமான் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 20 ஓவர்கள் நிறைவில் 5 விக்கெட்டுகளை இழந்து 225 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கணினி கட்டமைப்பு செயலிழந்துள்ளமையினால் நாடளாவிய ரீதியில் கடவுச்சீட்டு விநியோகம் பாதிப்படைந்துள்ளது. கொழும்பு மாநகர சபை எல்லைக்குள் உடலங்களை அடக்கம் செய்வதற்கான கட்டணங்கள் நீக்கப்பட்டுள்ளன. பால்நிலை மாற்று அறுவை சிகிச்சை வழக்கு அனுர, மைத்ரி மற்றும் ரணிலுக்கு அறிவித்தல் அனுப்புமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டி துப்பாக்கிச்சூடு கொழும்பு விசேட விசாரணை பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பிக்க உள்ளனர். கனடா துப்பாக்கிச்சூடு தொடர்பில் இலங்கை அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. நீண்டகால போராட்டத்திற்கு பின்னர் பங்களாதேஷின் பொதுத் தேர்தல் இன்று நடைபெறுகின்றது.
இத்துடன் சூரியனின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்திகளை மாலை 6